ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா, இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையிலான ஒரு நாள் தொடரை வந்து இந்தியன் அணி 2-1 என்ற வித்தியாசத்தில் இழந்திருக்காங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு வந்து முன்னாள் கேப்டனான சௌரவ் கங்குலி வந்து இந்த தோத்ததுக்கான காரணங்களை பற்றி இப்போதைக்கு சொல்லியிருக்காரு. அவர் 3 காரணங்களை எடுத்து வைக்கிறாரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா எப்பெல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடனான நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சௌரவ் கங்குலியை பொறுத்த வரைக்கும் முதல் காரணமா அவர் சொல்ற விஷயம் என்னன்னாக்கா, இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது ஒரு நாள் போட்டியில KL ராகுலை டிரா பண்ணது மிக தவறான ஒரு விஷயம். அதே போன்று வேக பந்து வீச்சாளர் உமேஷ் யாதவ் வந்து டிரா பண்ணது மிகப்பெரிய தவறான விஷயம் என்று சொல்லியிருக்காரு. அதுக்கு அடுத்ததா அவர் சொல்ற காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நான் முதல்லயே சொன்ன வந்து ஒரு நாள் போட்டிகளுக்கான ஸ்கோர்ல வந்து கண்டிப்பா அஜிங்கியான ரகனே வந்து சேர்த்திருக்கணும்னு சொல்லிட்டு அவரை சேர்த்திருந்தா கண்டிப்பா மிடில் ஆர்டர்ஸ்ல வந்து இந்தியன் அணி பலமான ஒரு இடத்தை பெற்றிருக்கும். இதனால வந்து வெற்றிக்கான விகிதத்தை வந்து இந்தியன் அணியால கூட்டியிருக்க முடியும்ன்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. அடுத்த காரணமா என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னாக்கா, இப்போதைக்கு வந்து டோனி முன்ன மாதிரிலாம் விளையாடுறது இல்லை. பட் அவர் வந்து அதிகமான டாட் பால் வச்சது கூட லாஸ்ட் ஒரு நாள் போட்டியில வந்து தோத்ததுக்கான காரணமா வந்து அவர் சொல்றாரு. எனவே வந்து இந்த 3 காரணங்கள்ல எந்தெந்த காரணம் உங்களுக்கு கரெக்டா ஏத்துக்கிற மாதிரி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற மேலும் அப்டேட்டுகளுக்கு தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.